ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கொத்தமல்லி சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சில டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ அதன்படி ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. அதோட வேர் பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற மல்லித்தழையை இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கிற மல்லித்தழையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம தண்ணியில் நல்லா 2-3 டைம் வந்துட்டு அலசிக்கணும். தண்ணியில் இந்த மாதிரி 2-3 டைம் அலசுனிங்கன்னா அப்படியே வந்துட்டு மண்ணெல்லாம் கீழே தங்கிரும். ஸோ அதிலேருந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு 3 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, 2 வரமிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் நம்ம அதில் கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணணும். இல்லைனா வந்துட்டு கடலைப்பருப்பு வந்துட்டு வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால தான். அதுக்கப்புறம் நம்ம உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஆட் பண்ண எல்லாமே வந்துட்டு நல்லா வறுபட்டு பொன்னிறமாகணும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி ஒரு பழுத்த தக்காளியாக சேர்த்து நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இருக்கும்போதே கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதுதாங்க ஃபஸ்ட்டு டிப். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து chutney செய்யும்போது chutney ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா திரும்பவும் கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நம்ம கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கிற மல்லித்தழையை போட்டு வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கக்கூடாதுங்க. ரொம்ப வதக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மல்லியோட ஸ்மெல் வந்து சட்னியில் இல்லாமையே போயிடும். கொஞ்சமாக தண்ணி விட்டு வரும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் அதோட தண்டி எல்லாமே சேர்த்துருக்கேன். ஏன்னா அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, அதெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் 3 துண்டு தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்ததும் நம்ம வதக்கி வச்சுருக்கிற ஒவ்வொன்றா சேர்த்து chutney நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். இதுதாங்க செகண்ட் டிப். பார்த்திங்கன்னா தாளிக்கும்போது பெரிய வெங்காயம் நல்லா சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி சட்னியில் சேர்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் சேர்த்துட்டு நம்ம தோசையோ இட்லியோ கூட வச்சு சாப்பிடும்போது அந்த க்ரன்ச்சியாக அந்த வெங்காயம் வந்துட்டு வாயில் கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இந்த டிப்ஸ்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி நீங்களும் chutney பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.